இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். ஷெய்க் ஷா அஹ்மத் இப்னு முபாரக் மௌலானா நாயகத்தின் உயரன்பின் ஹலீஃபாவானோரே. ஷெய்க் ஷா அஹ்மத் இப்னு முபாரக் மௌலானா நாயகத்தின் உயரன்பின் ஹலீஃபாவானோரே. தீன் தேனின் பூவாய் நறுமணமும் கமழ்கின்ற இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். பெரும் பேரருட்கொடையே எங்கள் பாக்கியமே, இம்மையிலும் மறுமையிலும் மன்னரை காலத்திலும். பெரும் பேரருட்கொடையே எங்கள் பாக்கியமே, இம்மையிலும் மறுமையிலும் மன்னரை காலத்திலும். கைதந்தே உதவும் கருணை மிகும் நாயகமே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். பாவாதம் மரைக்காயர் ஈன்றெடுத்த செல்வமே, தங்கமுத்து நாச்சியாரின் தாய் மடி தவழ்ந்தோரே. பாவாதம் மரைக்காயர் ஈன்றெடுத்த செல்வமே, தங்கமுத்து நாச்சியாரின் தாய் மடி தவழ்ந்தோரே. பொன்னொழியாய் மின்னும் மாணிக்கமே மரகதமே, இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். துன்னூரைனான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மூன்றாவது கலீஃபாவின் பரம்பரை உதித்தோரே. துன்னூரைனான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மூன்றாவது கலீஃபாவின் பரம்பரை உதித்தோரே. நாயிபு ரசூலாய் மனம் வீசும் நற்குணமே, இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். மாமறையாமல் குர்ஆனின் செந்தமிழ் தப்சீரை உலகினிலே முதன் முதலில் அழகாய் தந்தோரே. மாமறையாமல் குர்ஆனின் செந்தமிழ் தப்சீரை உலகினிலே முதன் முதலில் அழகாய் தந்தோரே. தீன் ஞான கடலில் மூழ்கியே முத்தெடுக்கும் இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். கவிதை கவசங்களாலே மீசான் மாலையினை நூலாக கோர்த்து தந்து தெளிவூட்டும் நாதரே. கவிதை கவசங்களாலே மீசான் மாலையினை நூலாக கோர்த்து தந்து தெளிவூட்டும் நாதரே. அகீதாவின் தூய்மை நிலைநாட்டும் தீன் கொடியே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். அர்வியெனும் அரபு தமிழை அழியாமல் உலகிலே நடைமுறையில் சேவைதனை நல்கிடும் நாதரே. அர்வியெனும் அரபு தமிழை அழியாமல் உலகிலே நடைமுறையில் சேவைதனை நல்கிடும் நாதரே. தீனோர் தனித்துவங்கள் வாழ வைக்கும் கண்ணியமே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். வித்தியாச தத்துவங்கள் வேலிகளாய் அமைத்தே கைப்பிடித்தோர் சருகாமல் காத்திடும் நாயகமே. வித்தியாச தத்துவங்கள் வேலிகளாய் அமைத்தே கைப்பிடித்தோர் சருகாமல் காத்திடும் நாயகமே. நேர்வழியின் ஒளியே பிரகாச கலங்கரையே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதர் சொல் கேட்டு மஸ்தான் போதையினை கைவிட கதிர்காம சவால் வெல்ல நாதரை அழைத்ததும் நாதர் சொல் கேட்டு மஸ்தான் போதையினை கைவிட கதிர்காம சவால் வெல்ல நாதரை அழைத்ததும் உடனங்கு தோன்றியே சத்தியத்தை காத்தோரே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். கஅபத்துல்லாவில் ஓர் நாள் இஸ்பிர் இஸ்பிரென்றே தொழுகையை நடத்தும் முன்னே நாதர் கூற கேட்டோர். கஅபத்துல்லாவில் ஓர் நாள் இஸ்பிர் இஸ்பிரென்றே தொழுகையை நடத்தும் முன்னே நாதர் கூற கேட்டோர். அசைவற்ற திருடனை கண்ட பின்னே வியந்தனரே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதர் உண்ணாமல் தவிர்த்த கோழி இறைச்சி அதனை உண்டவுடன் பூனையும் இறந்ததனால் அன்று. நாதர் உண்ணாமல் தவிர்த்த கோழி இறைச்சி அதனை உண்டவுடன் பூனையும் இறந்ததனால் அன்று. நஞ்சிட்ட சூழ்ச்சியும் வெளியானதே புதுமையே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். ஜன்னத் முஅல்லா வந்தே நாம் சலாம் கூறியே தரிசிக்கும் நாளென்றோ எமதுள்ளமேங்குதே. ஜன்னத் முஅல்லா வந்தே நாம் சலாம் கூறியே தரிசிக்கும் நாளென்றோ எமதுள்ளமேங்குதே. கனிந்தருள வேண்டுமே நம் ஷெய்கு நாயகமே. இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். Dhul Hijjah பதினேழில் அருள் நபி அன்பிலே மக்காவில் வஃபாத்தான நம் ஷெய்கு நாதர் மேல். Dhul Hijjah பதினேழில் அருள் நபி அன்பிலே மக்காவில் வஃபாத்தான நம் ஷெய்கு நாதர் மேல். உன்னருளை மேலும் பொழிவாயே யா அல்லாஹ். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். நாதரை ஜியாரத் செய்வோம், நாதரை ஜியாரத் செய்வோம் மக்கா ஜன்னத் முஅல்லாவில். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். இலங்கை தீவின் இறையோன் நேசர் இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம். இமாமுஸ்ஸைலான் பேரொளியாம்.